முத்துவோட தொலைஞ்சு போன அந்த பழைய ஃபோனு இப்போ முத்து கைக்கே வந்துடுது. அதுவும் அந்த ஃபோனில் உள்ள முக்கியமான விஷயத்தையும் முத்து பார்த்துடுறாரு. ஸோ இங்கே தான் வசமாக ரோஹிணி சிக்கிருது. இந்த விஷயத்துலையாவது ரோஹிணி தப்பிக்கவே கூடாது அப்படின்னு ஆசைப்படுறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஒரு வழியாக அந்த வயசான பாட்டி தாத்தாவை காப்பாற்றி அதே சமயம் அந்த போலீஸ்கிட்ட இருந்தும் தப்பிச்சுக்கிறாரு நம்ம முத்து. ஏன்னா முத்துவை இன்ஸ்பெக்டரே கூப்பிட்டு பாராட்டிடுறாரு. இதனால் அந்த டிராஃபிக் போலீஸு முத்து மேலே ரொம்பவே கோவப்படுறாரு. இந்த விஷயத்தில் நீ தப்பிச்சிட்ட, அடுத்த விஷயத்தில் நீ மாட்டுவ, அப்போ இருக்குடா உனக்கு அப்படின்னு முத்துவை பார்த்து அந்த டிராஃபிக் போலீஸ் சொல்ல, அதுக்கு முத்து சொல்கிறாரு, நல்லவனாக இருந்தால் கடவுளை பார்த்தா கூட பயப்பட வேணாம், நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு முத்து போயிடுறாரு. அதுக்கு அடுத்த சீனில் முத்துவும் மீனாவும் ஆஸ்பத்திரியில் இருக்கிற அந்த தாத்தா பாட்டியை பார்க்க போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த தாத்தா பாட்டியோட சொந்தக்காரர் ஒருத்தவர் தாத்தா பாட்டியை தேடி வந்திருக்காரு. அவர் வந்து முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் ரொம்ப நன்றி சொல்லிட்டு, தாத்தா பாட்டியை நானே எங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன், இவங்க எங்களுக்கு தெரியாமல் ஊரை விட்டு வந்துட்டாங்க, உங்களால் தான் இப்போ நாங்கள் தாத்தா பாட்டியை கண்டுபிடிச்சோம், ரொம்ப நன்றி அப்படின்னு முத்து மீனா கிட்ட அந்த சொந்தக்காரர் சொல்கிறாரு. உடனே முத்துவும் மீனாவும் அப்படியா சார், சரி சார், இனிமேவாவது தாத்தா பாட்டியை நல்லா பார்த்துக்குங்க அப்படின்னு அந்த சொந்தக்காரர்கிட்டையும் அந்த தாத்தா பாட்டிக்கிட்டையும் பேசிட்டு கிளம்புறாங்க. அப்போ அந்த தாத்தா, முத்து ஒரு நிமிஷம் நில்லுப்பா அப்படின்னு முத்துவை கூப்பிட்டு ஒரு கவர் ஒன்றை முத்துக்கிட்ட கொடுத்து, இதில் ஒரு ஃபோன் இருக்குது, என் கடைக்கு வரும்போது ஒரு பொண்ணு இந்த ஃபோனை என் கடையில் மிஸ் பண்ணிட்டு போயிட்டா, நீ யார் என்னன்னு தேடி இந்த ஃபோனை அவங்கக்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாரு அந்த தாத்தா. சரின்னு முத்துவும் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் அதை பிரித்து பார்க்கும்போது அந்த ஃபோன் வந்து முத்துவோட பழைய ஃபோனுன்னு தெரிய வருது. அதாங்க இந்த ரோஹிணி எடுத்து வித்யா கிட்ட கொடுத்து கடலில் தூக்கி போட சொன்னுச்சுல, அந்த ஃபோனு தான் முத்து கைக்கு இப்போ கிடச்சிருக்கு. உடனே இது சம்மந்தமாக முத்துவும் யார் இந்த ஃபோனை எடுத்திருப்பா அப்படின்னு தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. அதே சமயம் இந்த ஃபோனு தொலைஞ்ச விஷயம், இந்த ஃபோனு திரும்ப கைக்கு வந்த விஷயம், அந்த தாத்தா சொன்ன விஷயம் எல்லாத்தையும் முத்துவும் மீனாவும் அண்ணாமலை கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ரோஹிணி இந்த விஷயத்தையும் கேட்டுருது. உடனே வித்யா மேலே கோவப்பட்டு வித்யா வீட்டுக்கு போய் வித்யாவை போட்டு நார் நாராக கிழிக்குது இந்த ரோஹிணி. ஏண்டி என்கிட்ட போய் சொன்ன, நீ கடலில் போட போன ஃபோனு மிஸ் ஆயிருச்சுன்னு சொல்ல வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு போய் சொல்லி நான் கடலில் தான் தூக்கி போட்டேன் அப்படின்னு என்கிட்டயே எப்படி நீ போய் சொன்ன அப்படி இப்படின்னு ரோஹிணிக்கு வித்யாவுக்கும் பெரிய சண்டை வருது. அதுக்கப்புறம் வித்யாவும் ரோஹிணியை பிடிச்சி திட்டி விட இவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக இருந்தவங்க இப்போ திடீர்னு எதிரியாக மாறிடுறாங்க. இதுக்கு அடுத்த சீனில் முத்து அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டு வித்யாவை பார்க்க வராரு. அப்போ முத்துவோட பழைய ஃப்ரெண்டு ஒருத்தவரை ரோட்டில் வச்சு பார்த்து பேசுகிறாரு முத்து. ஸோ இனிமே இந்த புதுசாக வந்திருக்கிற இவரும் இந்த சீரியலில் முக்கியமான ரோலாக மாறப்போகிறாரு அப்படிங்கிறது இப்போவே தெரியுது. அதுக்கப்புறம் அடுத்த சீனில் வித்யா கிட்ட முத்து வந்து இந்த ஃபோனை பற்றி கேட்க, அப்போ வித்யாவும் ஏதேதோ சொல்லி சமாளித்து பார்க்குது. ஆனால் முத்து கேள்வி மேலேயா கேள்வி கேட்க உடனே இனிமேலும் சமாளிக்க முடியாது, ரோஹிணி தான் இப்போ நமக்கு எதிரி ஆயிட்டாளே, நம்மளையே வேற எதுக்குறா, அதனால் அவளை பற்றி மொத்த ரகசியத்தையும் முத்துக்கிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி முத்துக்கிட்ட ரோஹிணி பற்றின எல்லா விஷயத்தையும் இந்த வித்யா சொல்லிடுது. உடனே முத்துவும் சாக்காகி, வித்யா உனக்கு தான் இவ்வளவு தெரியுதுல, வா வந்து எங்கள் அம்மா கிட்ட சொல்லு, எங்கள் அம்மா தான் இந்த பார்லர் அம்மாவை ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, அதுக்கு வித்யாவோ, வேணா முத்து, ரோஹிணி பற்றி உனக்கு சரியாக தெரியலை, இப்போ போய் நான் சொன்னால் கூட நான் சொல்கிறது எல்லாமே பொய்ங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கதை கட்டிடுவா, அதனால் ரோஹிணியை கையும் களவுமா கரெக்டாக தப்பு செய்யும்போது ஆதாரத்தோடு பிடிச்சி உங்கள் அம்மா கிட்ட காட்டுவான் அப்படின்னு திடீர்னு இந்த வித்யாவும் நல்ல மனுஷியாக மாறிடுது. ஸோ இப்படித்தாங்க அடுத்தடுத்த எபிசோட் போகலாம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிறகடிக்க ஆசை சீரியல் பற்றிய உடனுக்குடன் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிறகடிக்க ஆசை சீரியல் பார்க்குற உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.